விறகுக்காகுமா ஞான தங்கமே, தேயிலிட்டால் கரையும் எஞ்சுமா ஞான தங்கமே, தேயிலிட்டால் கரையும் எஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்தி விட்டா நெடுமரம், நீத்தா விறகுக்காக மாயான தங்கமே தீயில் இட்டா கரியும் மிஞ்சுமா.
தேயிலிட்டா ஞான தங்கமே. கட்டழகு மேனிய பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா.
நீட்டி கட்டையிலே படுத்தி விட்டால் காசுக்காகுமா.
வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா,
இவர் வட்டமிடும் காலையை பார்வாட்ட சாட்டமா.
வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, கூணு வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா ஆத்தா
பொண்ணும் பொருள் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு,
அப்படி பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா சரி
அப்படியா? ஓஹோ, சும்மாவே நான் அதானே சும்மாவே நான் ஆடுவேன். இதுல வந்து நாரதர் நானும் தக்கம் பண்ணணும் அப்படின்னா இன்னமும் வந்து சலங்கை கட்டின மாதிரி இருக்கட்டும் பார்ப்போம். வருகிறார் காணப்பிரியர் கழகப்பிரியர். அவர்கிட்ட என்ன இருக்கு, என்கிட்ட என்ன இருக்கு, அவருக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், என்ன பேசுவோம் அப்படிங்கிறத முதல்ல வரக்கூடிய நாரதர் என்கிட்ட பேசி ஜெயிச்சுட்டு என் தங்கச்சி கிட்ட போகட்டும், அப்புறம் பார்ப்போம். முதல்ல என்கிட்டயே பேசி ஜெயிக்க முடியாது, நீ போய் வள்ளிட்டு என்ன பேச போற நீ? நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆளு அரை கிலோ கறியும் நாலு எலும்பு வச்சுக்கிட்டு இந்த வறுத்து வர்ற நீ. நீ எல்லாம் ஒரு பதினஞ்சு கிலோ கறி இருந்தா நீ என்ன பாடு வர மாட்ட நீ. மாப்பிள எப்படியா மாப்பிள? சுதி எப்படியா மாப்பிள? சுதி எப்படியா? எனக்கு தானே நல்லா பிரிச்சு படிங்க. எனக்கு இல்லையா? அதானே நீ வந்தாலும் தர மாட்டிய. கனகத்தில்
ஹலோ ஹலோ கானகத்தில் கானகத்தில்
இந்த காண கத்தில் பாட்டு பாட
சீ தரமாட்டேன்.
இந்த காண கத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, என்ன பேரையா, எந்த ஊரையா, ஐயா ஐயா ஐயா.
சுவாமி யாரையா? ஆஹா, பழைய பழைய வர்றாய நாரதர்.
டேய் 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 உன்னை தானா? ஏலே உன்னை டேய் என்னை பாடுறா. ஏலே டேய் போடா நேராச்சு. மச்சான் அங்க மச்சான், உங்களை இல்லை மச்சான், நீ மச்சான் எல்லாரும் சொல்லத்தான் செய்வேன். ஏலே உன்னை தாண்டா. டேய் காது கேக்குதா இல்லையாடா? அறிவு கட்ட முண்டமே. ஏலே உன்னை தாண்டா. இல்லை மண்டையில என்னடா? டேய் மண்டையில என்ன வச்சிருக்க மச்சான்? மண்டையில என்ன மச்சான் வேர்க்குதுன்னா போய் முப்பத்த மண்டையில போய் தேய் வேர்க்குதுன்னா. அட போடா. டேய் டேய் வேண்டாம். ஒரு அளவுதே மரியாதை. சோற திண்டா அறிவு இருக்கேன். சோற சோற திண்டனா அறிவு இருக்கேன். சோற திண்டா உனக்கு புத்தி இருக்கேன். இல்லை உன்னை தாண்டா. ஒரு மாட்டுக்கு டேய் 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 நல்ல மாட்டுக்கு நல்ல டேய் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுறா. ஏலே உன்னை தாண்டா போடா. டேய் மச்சான் நொப்பத்தாடா போ. அந்த படுக்கிறவங்களாம் கொஞ்சம் பிறண்டு படுக்க சொல்லுங்க, நரம்பு சுலுக்கிக்கிறோம். காலைல இரநூறுவா செலவழிக்கணும். அத்தா எப்பத்தா குப்புற படுக்காத, கரையா முச்சிடும்.
நாராயணா
அப்புறம் ஈரடி நேரம்.
நாராயணா ஓம் நமோ நாராயணா.
ரூபாய்க்கு பதினாறாயிரம். ஓம் நமோ. ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
நாராயணா என்று எனது பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை நான் சொன்னேன்.
அவர் பேர் தான் நானும் சொன்னேன்.
ரூபாய்க்கு அப்படின்னா என்ன?
பதினாறாயிரம். நாராயணனா என்ன?
நாராயணா என்பது எனது பாட்டன் பரந்தாமன் பெருமாள்.
நீ வந்து உன் பாட்டனை மட்டும் சொல்லி மட்டும் சொல்றீங்க, நான் உங்க பாட்டியும் சேர்த்து சொல்றேன்.
சரி, அப்ப சேர்த்து வைக்கிறல நீங்க பெரிய ஆளு.
ஆமா,
நீடுழி வாழ்க. யார் அப்பனே?
இந்நேரத்தில் யாரையும் பிணைய முடியாது, ஆள் இருந்தா காமி.
யார பிணையன்னு நான் கேட்கல, யார் அப்பனே அப்படின்னு கேட்டேன்.
ஆ ரூபாய்க்கு பதினாறாயிரம் சொன்னேன்.
ஆமா, என்ன விளக்கம்?
என்ன காரணம்? காரணம் இருக்கு.
என்ன விளக்கம்?
ரூபாய்னா என்ன?
மகாலட்சுமி.
செல்வபதி மகாலட்சுமி.
ஆமா ஆமா, பதின புருஷன் நாராயண.
பதினா யாரு? மகாலட்சுமி புருஷன் யாரு? அதே ரூபாய்க்கு பதினாறாயிரம் நான் சொன்னேன்.
அதனாலதான் கேட்டேன், நீங்க சேர்த்து வைக்கிறல பெரிய ஆளா அப்படின்னு.
ஆமா, என்ன கேட்டிய?
இப்ப நான் என்ன கேட்டேன்? யார் அப்பனே அப்படின்னு கேட்டேன்.
இந்நேரத்தை யாரையும் பணைய முடியாது நான் சொன்னேன்.
யார பிணையன்னு நான் கேட்கல, யார் அப்பனே அப்படின்னு கேட்டேன்.
ஆ என் பிள்ளைக்கு நான் அப்பேன், என் பிள்ளைக்கு எனக்கு பிறக்காம நான் முப்பத்தாளுக்கா பிறக்கேன், எனக்கு பிறக்க என் பொண்டாட்டி வெளியா பிறக்கேன்.
யார் பிள்ளைக்கு? உனக்கு பிள்ளை பிறக்குமா? உனக்கு எது வழிய பிள்ளை பிறக்கும்? ஓ பொண்டாட்டிக்கு பிள்ளை பிறந்துச்சான்னு நான் கேட்டனா? உனக்கு எனக்கு தான் பேச்சு. சாப்பிட்டான்னு கேட்டா சாப்பிட்டேன், சாப்பிடலாம், அதோட முடி.
இதெல்லாம் பேச்சா?
டேய் என்ன டேய் என்ன
ஏய் இதெல்லாம் பேச்சா?
இங்க பாரு, ஏற்கனவே ஏற்கனவே உனக்கு எனக்கு பிரச்சனை.
அதை மட்டும் பேசு, வெட்டி பேச்சு தேவையில்லை.
இந்த வெட்டி பேச்சு வேம்பி தான் என்ன பேசக்கூடாது, புரியுதா?
முத
நாங்க மனுஷ பிறவி, நல்லா புரிஞ்சுக்கிறோன்னு.
சரி சரி,
நான் மனுஷ பிறவி. மனுஷனா உங்க அப்பன் என்னை படைச்சது யாரு?
எங்க அப்பா
பேர் என்ன?
அது இருக்கட்டும்.
இருங்க, மனுஷனை எதுக்கு படைச்சாரு?
இரு இரு டேய், முதல்ல கேட்ட
இருயா,
வெட்டி பேச்சு என்கிட்ட பேசக்கூடாது. இப்ப நான் கேட்டல, குழந்தை யாருக்கு பிறந்துச்சு?
எனக்கு தான் பிறந்துச்சு.
உனக்கு எது வழியே பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
அது வழியாதான் இதுல ஊரை வச்சு செருப்புட்டான் அடி வாங்கணும்.
அது வழி என்ன?
போப்பாங்கிட்டு
டேய் இங்க பாரு, இதுக்கு பேர் என்ன?
கண்ணு, வாய், மூக்கு, காது இருக்கு.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? ஒவ்வொரு உறுப்புக்கு ஒவ்வொரு பேர் உண்டு. உனக்கு எந்த உறுப்பு வழியே பிள்ளை வெளியில வந்துச்சு?
தண்டு தாங்க வழியா.
டேய் அது வழியே பிள்ளை வெளியில வருமா?
இங்க கொடுத்தாதே அங்கே வரேன்.
எங்க கொடுத்தா எங்க வர?
ஐயா, நாங்க நான் நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
என்ன?
நான் மனுஷ பிறவி.
சரி
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாத்தேன் குழந்தை பிறக்கும்.
சரி
நல்லா புரிஞ்சுக்கிறோம். நான் தெய்வ பிறவி கிடையாது, மனுஷ பிறவி.
சரி சரி
எங்களை வந்து உங்க அப்பையும் படைச்சது உலகத்தில் உள்ள மனித பிறவிகளை உயிர்த்தெடுக்கணும், பெத்தெடுக்கணும்ன்றக்காக எங்களை உங்க அப்பையும் படைச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாத்தேன் பிள்ளை பிறக்க முடியும்.
ஆ ஏ சேராமல் பிள்ளை வர முடியாதா?
வராது, முடியாது.
பெற முடியாதா? யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
அப்படி கிடையாது.
ஏன்
ஏன்னா ஒன்று, அதாவது ஆணும் பெண்ணும் சேராமல் கருத்தரித்து இந்த உலகத்துல உற்பத்தி செய்யக்கூடிய ஜீவன்களும் உண்டு.
ஜீவன்களை விட்டுறேன்னு நான் மனுஷன்டேன்.
மனிதன் அது ஒரு ஜீவன் தானே?
ஆமா, இல்ல இருக்கு.
அதுல ஒரு ஜீவன் இருக்கா இல்லையா? டேய் அப்படி சொல்லு. ஓ ஜவுரியத்துக்கு பேசக்கூடாது.
ஆமா, உன் சட்டத்துக்கு ஏன்ட்ட பேசக்கூடாது, உன் சொட்டியை உரிச்சு விடுவேன்.
சரி யாரு
இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன்னு, புரியுதா? ஏற்கனவே உங்களுக்கு எனக்கு ஆகாது. நான் அமைப்பாளர்கிட்ட சொன்னேன், கேட்க மாட்டேன்னு போட்டு விட்டாரு.
தம்பி?
உன் மரியாதையை காப்பாத்தி நீ போய்க்க.
இரு இரு இரு.
தம்பி நொம்பின்னா ஒரு தூக்கி போட்டு அப்புறம் வட்டத்தை போட்டு நிப்பாட்டி போயிடுவேன்.
நீ ஆளை பார்த்து நீ ஆளை பார்த்து எடை போற நினைக்கிறேன்.
ஏ இரியா ஆள, ஏ என்ன நீ என்ன
அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இந்த மேடையோட நீ மாத்திக்க.
என்ன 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 உன் மூஞ்ச உடைச்சு போடுவேன்.
சரியா? முகரை பேத்து போடுவேன். உனக்கு என்ன தெரியும்?
இதான் வேற ஆள்கிட்ட பேசிக்க.
உனக்கு என்ன தெரியும்?
ஏ இரியா, எல்லாமே தெரியும்.
இரு இரு, என்ன பேச போற? என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
அப்படியா
உனக்கு என்ன தெரியும்? எனக்கும் தெரியும். வா பேசுவோம், பேசி பாப்பா. திராச முள்ளாட்ட மக்கள் நடுவர் இருக்காங்க, இவங்க தெரியும். தீர்ப்பு அவங்க சொல்லட்டும். என்ன பேச போற, என்ன தெரியும், என்ன கேட்க போற கேளு. நான் கேட்கிறேன், பதில் சொல்லு.
தம்பி?
வா பாத்துக்குருவா. இதெல்லாம் வந்து நேத்து பவுடர் போட்டு நிப்பேன் பப்புன்னு அவன்கிட்ட போய் பேசிக்கணும் இந்த வார்த்தையெல்லாம்
உருவத்தை பார்த்து இரு இரு. உருவத்தை பார்த்து உள்ளத்தை மடிப்பது மாபெரும் தவறல்லவோ அப்படின்னு அன்றைக்கு கவிஞர் கண்ணதாசன் பாடலாகவே எழுதி வைத்தது உண்டு.
உண்மைதான். இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரியா? நீ ஆளை பார்த்து எடை போட்டேன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம்.
அதுக்குத்தான் அந்த காலத்தை சொல்லியிருக்காங்க, சிறு துரும்பும் பல்கூத்தா உதவும்னு.
என்னென்ன?
ஐயா உளி சிறுசாத்தே இருக்கேன், அவ்வளவு பெரிய மலையவே அதுதான் குடையும்.
சரி, அதான் சொன்னாங்க, கற்றது கைமண் அளவு கல்லாதது என களவும் கற்று மறு அப்படின்னு சொல்வதும் உண்டு.
இருங்க, உலகளவுன்னு இருக்கேன். ஏன்னா ஆளானப்பட்ட ஆளானப்பட்ட நோத்தா கலைவாணியே இன்னும் பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கா.
சும்மா இங்க பாரு, சங்கடத்துக்கு பிள்ளை பத்து வெங்கடாச்சலம்னு பேர் வச்ச கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
வேண்டாம் வருப்பா பிள்ளை பத்தி காண்டாமரம்னு பேர் வச்ச மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
என்னமோ வவா வீட்டுக்கு போனவே நீயும் தொங்கு நானும் தொங்குன்னு போனா அது நல்லா இருக்குமா?
நாய்க்கு தெரியுமா நான் அம்மாசி பணம் யாருன்னு?
அதான் சொல்லுவாங்க, எங்கேயோ போற மாதிரியாத்தா என்ன புடிச்சுக்கிட்டு ஏறாத்தா அப்படின்னா அது வேற மாதிரி போயிடும்.
அதான் சொன்னாலா, ஒத்த பிள்ளை பெத்தவ பத்து பிள்ளை பெத்தவளை பார்த்து இடிச்சுக்கிட்டு செத்தாலன்ற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
சரியா? அதான் சொன்னாங்க, சமைக்கவே தெரியாத மாமியா சொன்னாலாம் மருமக வச்ச குழம்பு சரியில்லை அப்படின்னு.
சங்கடத்துக்கு பிள்ளை பார்த்து வெங்கட்ராமன் பேர் வச்ச மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
ஏன்னா ஒரு வரப்பவே தாண்ட முடியாதவனுக்கு பேரு தாண்டவராயன் அப்படின்னு வச்சானா.
ஆ அதே மாதிரி பாருங்க, பதினஞ்சு அடி இருப்பான், அவனுக்கு பேர் என்ன சொல்லுவேன்? சின்னசாமன் பேர் வைப்பேன்.
ஏன்னா இருக்கிற ரெண்டு கண்ணு சரியா தெரியாது, அவனுக்கு பேரு கண்ணாயிரம்னு பேரு.
ஐயாக்கு எச்சி கையில கூட காக்கா வெட்ட மாட்டாயா, அவனுக்கு பேர் என்ன கர்ணன்னு பேர் வச்சிருக்கான் இல்லையா?
சரி ஐயா கருப்பா இருப்பேன், அவனுக்கு பேரு வெள்ளச்சாமின்னு பேரு.
ஐயா வெள்ளையா இருப்பேன், அவனுக்கு பேர் கருப்புச்சாமன் பேர் வச்சிருக்காங்கல்ல.
ஏன்னா பேருக்கு ஆளுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஐயா ஊருக்கு பேருக்கு சம்பந்தம் கிடையாது.
ஏன்னா உலகத்துல வந்து தெய்வத்துக்கு நிகர் இந்த மண்ணுல எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்ன.
உண்டு தெய்வத்துக்கு நிகர் கிடையாது, தெய்வத்துக்கு மிஞ்சின தெய்வம் இந்த மண்ணில் உண்டு.
அடே இரு இரு, மனிதர்களை இயக்குவது தெய்வம், ஆனா இதுதான் தெய்வம் அப்படின்னு காட்டியவன் மனிதன் அப்படின்னு சொன்ன.
அதே பெத்த தாய் தகப்பன் இருக்கேன். ஆமா, மனிதன் கிடையாது, மனிதன் கையில் வச்சிருக்க உளியை வச்சு செதுக்குனியா, அந்த கல்லை உடைக்கிறதுக்கே தின்னு உளிதான் தேவைப்படுது.
சரி, அதான் சொன்னாங்க, இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், அந்த மனிதன்
மனிதன் படைத்த சிலையை எல்லாம் இறைவன் வாழுகின்றான்.
வாழுகின்றான். அப்ப இதுதான் தெய்வம் அப்படின்னு காட்டியது யாரு?
ஆமா, மனுஷன் மனிதனுக்கு தெய்வத்தை வச்சு மனிதனுக்கு பெருமையா, மனிதனை வச்சு தெய்வத்துக்கு பெருமையா?
அதுதான் மனிதனாகப்பட்டவன். அடே ஒன்றை விட்டு ஒன்றை பிரிந்து பலன் கிடையாது அப்படின்னா சரியா? கண்ணு ரெண்டு, பார்க்கக்கூடிய பார்வை ஒண்ணுதான். கண்ணு ரெண்டா இருந்து இரு இடத்துல பார்க்க முடியுமா?
சரி, ம்,
முடியாது. அதே போல பாரு, அப்ப ரெண்டாக இருந்தாலுமே அதனுடைய பார்வையாகப்பட்டது ஒண்ணுதான். அதே போல செவி இரண்டு, கேட்கக்கூடிய வார்த்தை ஒண்ணுதான் கேட்க.
ஆ, அதுதான் கிடையாது.
காது ரெண்டு இருக்குங்கிறதுக்காக சொல்ற வார்த்தையெல்லாம் இரண்டு முறை கேட்குமா?
இருங்க. ஆ, ஓஹோ, ஒரு வாட்டி தான் கேட்க.
கேட்காது. அதே போல பாருங்க, அப்ப இருவர் சேர்ந்தால்தான் ஒருவரை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அதைத்தான் நானும் சொன்னேன்.
சரியா? அப்பேற்பட்ட விஷயங்கள்.
நானும் என் பொண்டாட்டி சேர்ந்தா தான் பிள்ளை பிறக்கும் நான் சொன்னேன்.
அது இப்ப நான் அதே போல நான் சொன்னேன், ஆணு பெண்ணும் சேராமல் ஒரு முட்டை ஓடக்கூடிய ஜீவன் உண்டு.
சொன்ன சரியாப்பு? ஆ, பிள்ளை பிறக்காது.
எது தெரியுமா? நம்ம தேசிய பறவை எது?
மயில்.
மயிலு. அந்த மயில் தான் ஆண் மயிலும் பெண் மயிலும் கூடாமல் பெண் மயில் முட்டை போடும்.
ஆமா, எப்படி போடும்?
எப்படி? ஆண் மயில் தோகை விரிச்சு ஆடுதுல, எல்லாம் நினைப்போம் மயில் ஆடுது மழை வர போகுது அப்படின்னு.
ஆமா,
மயில் ஆடுறதுக்கு மழை வர்றதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த ஆண் மயில் ஏன் ஆடுது அப்படின்னா அதற்கு எப்பொழுது காமம் ஏற்படுகின்றதோ
அந்த குளிர்ச்சியில அந்த காம விந்தாகப்பட்டது என்ன செய்யுமா?
கீழே விழும்.
கீழே பூமியில விழுந்துருமா. அது பூமியில விந்த விழுத்து விட்டு போயிரும். ஆனா பெட்ட மயில எங்க இருந்தாலும் தேடி வந்து அந்த கீழே உதிர்ந்திருக்க மண்ணில் உதிர்ந்திருக்க விந்தையாகப்பட்டதை வாயில கொத்தி சாப்பிடுமா. அது போய் கருவறையில உள்ள கரு உருவாகி மயில் முட்டையிடுது. அதுக்குத்தான் மயிலுக்கு தேசிய பறவைன்னு வச்சாங்க.
ஏன்னா ஆண் மயில் வந்து பக்கத்துல பெண்மயில் இல்லாமல் அது ஆடுமா அப்படின்னு கேட்டால் ஆடவே ஆடாது. சரியா? அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய.
இருக்கட்டும், இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்க பேர் என்ன?
சரி சரி, என் பேரை கேட்கிறியா?
ஆமா கேட்கிறேன் ஐயா.
என் பேரை தான் தர முடியாது.
ஒண்ணுமில்ல, நீ தர வேணாம், நீ வச்சுக்குங்க.
என்ன? ஆ ஆ நான் யாருன்னு?
நீ யாருன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்யா.
டேய், நான் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். என்ன தெரியும் உனக்கு?
நீ நாரதரு, நோத்தா பிரம்ம.
சரி, டேய்,
நொப்பன் பிரம்மன் தானே
இது பேர் என்ன அப்படின்னா தேவலோக முனிவன் நாரத மகா முனிவன் என்று.
இரியா. நீ நாரதரு, நொப்பன் பிரம்ம, நோத்தா கலைவாணி.
சரி சரி, டேய்
உன் பாட்டே வந்து மகன்
தாய் கலைவாணி. எங்க டேய் இங்க பாரு, முகரை பேத்து புடுவேன்.
நோத்தா கலைவாணி தான். நான் அப்படித்தான் சொல்லுவேன். எழுத்து பேசுனா மூஞ்சி உடச்சு விடுவேன். அப்புறம் உன் மூஞ்சி உடச்சே விடுவேன்.
அம்மான்னு சொல்லு, தாய்.
உன் சில்லுமுக்கு உடஞ்ச
அம்மா இரு இரு அம்மான்னு சொல்லு, தாயின்னு சொல்லு.
என்ன
அதை விட்டு விட்டு டேய் இருடல.
அப்படிதான் நோத்தான் தான் பேசுவேன். உன்னால பேச முடிஞ்சா பேசு, இல்ல போ.
அப் ஆத்தான முதல்ல என்ன தெரியுமா?
நோத்தா நான் ஐயா, நான் காட்டுவாசி பையன், படிப்பறிவு இல்லாதவன், காட்டில் இருக்கக்கூடியவன்.
டேய், ஆத்தான முதல்ல என்ன தெரியுமா? சரி,
என் பழக்கத்துக்கு தான் நான் பேசுவேன். நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
ஓ ஓ ஜவுரியத்துக்கு நீ பேசுற ஆள்கிட்ட பேசு.
ஏன் சவர இது ஏன் இடம், இது ஏன் இடம், ஏன் இடத்துக்கு நான் சவரத்தான் தான் பேசுவேன்.
இரு விளக் டேய், அதற்கு விளக்கத்தை சொல்லிட்டு விளக்கத்தை சொல்லிட்டு
உன் வீட்டுக்கு நான் வரல, என் வீட்டுக்கு நீ என்னை தேடி வந்திருக்க. உங்களை தேடி நான் வரல, நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
அப்படி கிடையாது.
நாரத தேடி வீரத்தேவை நான் வந்திருக்கேனா, வீரத்தேவன் இடத்தை தேடி நாரத நீ வந்திருக்கியா?
சரி, இரு இரு இரு.
இரியா. ஆ, என்னை தேடி நீ வந்திருக்க, எனக்கு சொந்தம்.
யாரை தேடி யார் வந்திருக்கா? இந்த இடம் யாருக்கு சொந்தம்? கதை தெரியாம என்கிட்ட பேசக்கூடாது.
கதை தெரியாம நீ என்கிட்ட பேசக்கூடாது, எனக்கு சொந்தம்.
இடம் யாருக்கு சொந்தம்? இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
வேள்வின்னா என்ன?
வேலுனா யாகம் பண்ணுவது.
யாகம் யார் செய்வா?
தாங்கள் போன்ற முனிவர்கள், தவ ஞானிகள், நோனிகள்லாம் பண்ணுவாங்க.
அப்ப அந்த இடம் யாருக்கு சொந்தம்? சாரல்னா என்ன?
ஓரம்.
அந்த ஓரம் தான் உனக்கு சொந்தம்.
ஆமா, நான் வேலி இருங்க, நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
இந்த இடம் எனக்கு சொந்தம். சரியா? என்ன என்ன?
யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு.
டேய், என்ன பேச போற?
இரியா. வேலி மலை நாங்க இருக்க இடம் சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். வேலிமலை சாரல், வேலிமலை சாரல் எங்க இடம். மலையில விவசாயம் பண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாதுல்ல. மலை ஓரத்துல சாரத்துல விவசாயம் பண்ண முடியும்.
சரி,
விவசாயம் பண்ணக்கூடிய நாங்க உழவர்கள், சரியா? எங்க விவசாயம் பண்றோம்? மலை சாரல்ல, மலை மே உச்சியில விவசாயம் பண்ணல.
சரி, முடியாது.
நீங்க எங்க தவம் இருப்பீங்க?
நான் மலை உச்சியில எதற்காக அப்படின்னா, தவம் செய்கின்ற பொழுது எந்த ஒரு இடையூறும் தென்படக்கூடாது,
ஏன் இருக்கீங்க? ஆ மனிதர்களாலேயோ விலங்குகளாலேயோ எந்த ஒரு ஜீவ ஜீவராசிகளாலேயோ இடையூறு வந்துடக்கூடாது அப்படின்றக்காகத்தான் பண்றீங்கல்ல.
இடையூறு வரக்கூடாது. மலை உச்சியில பண்றோம். சரி, கிடையாது.
மலை கீழே பண்ணல, மலை உச்சி உனக்கு சொந்தமா இருந்தா இருந்துட்டு போகுது.
சரி, இல்ல,
ரெண்டாவது விஷயம், ஒரு வீட்டுல பத்து வருஷம் வாடகைக்கு இருந்தா அந்த வீடு உனக்கு சொந்தமாகாது. நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு. நீ வாடகைக்கு அப்பப்போ தங்கிட்டு தான் போற. மலையில சொந்தமா அங்கேயே இருக்க போறது கிடையாது.
சரி சரி. இப்ப இந்த இடம் உனக்கு சொந்தம் சொல்றேன்.
இருங்க, இன்னைக்கு வேலி மலை, நாளைக்கு பழனி மலை, நாளைக்கு திருப்பதி மலை, அதுக்கடுத்து வந்து இப்படி ஒவ்வொரு மலைக்கும் போய்கிட்டே இருப்பீங்க.
இரு இரு. இருடா. இந்த இடம் உனக்கு சொந்தம் சொன்னீங்களே, அதற்கு உண்டான ஆதாரம் அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
ஆமா, அத்தாச்சி வச்சிருக்கேன், நான் தான் வச்சிருக்கேன், நான் தான் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி. சரி, உனக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
எங்க அண்ணன் வச்சிருந்தாப்புல, அங்க எங்க அப்பா வச்சிருந்தாரு.
உங்க அண்ணனுக்கு முன்னாடி ஒரு அத்தாச்சி இத்தனை பேர் வச்சிருந்தீங்கன்னா முறை மாறி போகுமே.
நீ எந்த அத்தாச்சி சொல்ற?
நீ எந்த அத்தாச்சி சொல்ற?
நான் செம்பு பட்டையன் ஆதாரம் இடத்துக்குரிய பட்டா.
அப்ப வேற அத்தாச்சி.
நீ அண்ணன் பண்ண நினைக்கிறியா?
ஏய் நாரா நாராயணா
ஏய் முறை மாறி போகும். நீ சாமியார் நாரதர் கிடையாது. நீ நீ நித்யானந்த சித்தப்பா மெயின் நினைக்கிறேன்.
டேய் அட நாராயண நாராயண, தேவலோக முனிவனாகப்பட்டவன் அடியேன்.
நீ நாரதர் தானே?
ஆமா.
இந்த.